சுய விசாரணை உதவி குறிப்புகள். திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகளிலிருந்து சுய விசாரணையை பற்றிய சில உதவிக்குறிப்பு பகுதிகளை இங்கு வழங்குகிறேன். இந்த பகுதி அருள்மொழிகள் நான் யார்? மகரிஷி: எல்லா மறை நூல்களும் ஒன்று விடாமல் முக்தி அடைவதற்கு மனம் அடக்கப்பட வேண்டும் என்று பிரகடனம் செய்கின்றன. மனக்கட்டுப்பாடுதான் இறுதியான நோக்கம் என்று தெரிந்த பின் முடிவில்லாமல் அவற்றை படிப்பது பயனற்றது. இத்தகைய கட்டுப்பாட்டிற்கு என்ன தேவை என்றால், நான் யார் என்ற சுய வினாவுதல் மூலமாக ஒருவர் தனக்குள் சுய விசாரணை செய்வதுதான். மறை நூல்களை படிப்பதால் மட்டுமே ஆன்மாவை நாடி தேடுவதற்கான சுய விசாரணையை எப்படி செய்ய முடியும்? ஒருவர் ஞானக் கண்ணால் தனது ஆன்மாவை உணர்ந்து கொள்ள வேண்டும். ராமன் என்பவன் தன்னை ராமன் என்று உணர ஒரு நிலை கண்ணாடி தேவையா? நான் என்று குறிப்பிடப்படுவது ஐந்து உரைகளுக்குள் உள்ளது. ஆனால் மறை நூல்கள் அவைகளுக்கு வெளியே உள்ளன. எனவே ஐந்து உரைகளையும் கூட மொத்தமாக நிராகரிப்பதின் மூலம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஆன்மாவை மறை நூல்களை படிப்பதின் மூலம் நாடுவது வீணானது. பந்தத்தில் உள்ள இந்த நான் யார் என்று விசாரணை செய்வதும் தன் உண்மைத்தன்மையை அறிவதும் மட்டுமே முக்தி. மனதை இடைவிடாமல் உட்புறம் திருப்பி வைத்து இப்படி ஆன்மாவில் உறைவதுதான் ஆன்ம விசாரணை அல்லது சுய விசாரணையாகும். ஆனால் தியானம் என்பது ஆன்மாவை சச்சிதானந்தம் என்றவாறு தீவிரமான ஆர்வத்துடன் ஆழ்ந்த சிந்தனை செய்வதாகும். இந்த பகுதி திரு ரமண கீதை. மகரிஷி: ஆன்ம விசாரணை அறிவை சார்ந்தது இல்லை. அது உட்புறம் உள்ளது, நுட்பமானது. பக்தர்: நான் எண்ணங்களை விலக்கிக் கொண்டே போனால் அதை நான் சுய விசாரணை என்று அழைக்க முடியுமா? மகரிஷி: அது ஒரு படிக்கல் என்று சொல்லலாம். ஆனால் உங்கள் ஆன்மாவை பற்றி கொண்டு எண்ண அலைகள், மனச்சலனங்கள் இல்லாமல் இருக்கும்போதுதான் உண்மையில் விசாரணை துவங்குகிறது. பக்தர்: அப்படியென்றால் விசாரணை அறிவு சார்ந்தது இல்லை? மகரிஷி: இல்லை, அது உட்புற தேடல். பக்தர்: அதுதான் தியானமா?
மகரிஷி: எண்ணங்களால் தாக்கப்படாமல் உள்ள ஒரு நிலையில் தொடர்ந்து இருப்பதுதான் அபியாசம் அல்லது சாதனை, பயிற்சி. அதில் கூர்ந்து கவனித்தவாறு இருக்கிறீர்கள். ஆனால் இந்த நிலைமை மேலும் மேலும் தீவிரமாகவும் ஆழ்ந்தும் வளரும்போது உங்களுடைய முயற்சியும் பொறுப்புகளும் உங்களிடமிருந்து நீக்கி எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. அதுதான் ஆரூடம், சித்தி அடையும் நிலை. இந்த பகுதி அருள்மொழிகள் சுய விசாரணை. மகரிஷி: நான் வந்தேன், நான் சென்றேன், நான் செய்தேன் அல்லது நான் இருந்தேன் என்பது போன்ற உணர்ச்சிகளிலெல்லாம் வெளிப்படுத்தப்படும் நான் என்னும் உணர்வு எல்லா உயிர்களுக்கும் இயல்பானதுதான் இல்லையா? இந்த உணர்வு என்ன என்று கேள்வி கேட்கும்போது அசைவுகளும் நகர்தலும் போன்ற செயல்பாடுகளெல்லாம் உடலுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் உடல் நான் என்ற உணர்வுடன் இணைந்து இருப்பதை அறிகிறோம். உடலானது இந்த நான் உணர்வு ஆகுமா? அது பிறப்புக்கு முன்னால் இருக்கவில்லை. அது ஐந்து தனிமங்களை கொண்டது. அது தூக்கத்தில் இருப்பதில்லை. அது இறுதியில் உயிரற்ற உடலாகிறது. இல்லை, அது நான் உணர்வாக இருக்க முடியாது. தற்காலிகமாக உடலில் எழும் இந்த நான் என்னும் உணர்வு தான்மை அகங்காரம், அறியாமை, அசுத்தம் அல்லது தனிப்பட்ட ஆன்மா என்றெல்லாமும் அழைக்கப்படுகிறது. எல்லா மறை நூல்களின் நோக்கமும் இந்த ஆன்மாவை பற்றி விசாரணை செய்வதுதான். தான்மை உணர்வை அழிப்பதுதான் முக்தி என்று அவற்றில் உறுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறகும் ஒருவர் எப்படி இந்த அறிவுரையை அலட்சியம் செய்ய முடியும்? ஒரு கட்டையைப் போல் உணர்வின்றி இருக்கும் உடல் நான் என்பதாக பிரகாசித்து செயல்பட முடியுமா? முடியாது. அதனால் இந்த உடலை உண்மையிலேயே உயிரற்றது போல் கிடத்தி வையுங்கள். நான் என்ற சொல்லை முணுமுணுக்கவும் செய்யாதீர்கள். ஆனால் இப்போது இதயத்தினுள் நான் என்று பிரகாசிப்பது என்ன என்று கூர்ந்து விசாரியுங்கள். அப்போது இடைவிடாமல் நிற்காமல் செல்லும் எண்ணங்களின் ஓட்டத்திற்கு அடிப்படையாக ஒரு தொடர்வான, உடைபடாத, இடையறாத, மௌனமான, தன்னிச்சையான விழிப்புணர்வு நான் நான் என்று இதயத்தில் எழுகிறது.
அதை ஒருவர் பிடித்துக்கொண்டு அமைதியாக அசையாது இருந்தால் அது உடலில் உள்ள நான் என்னும் உணர்வை அடியோடு அழித்துவிடும். பிறகு அதுவே எரியும் கற்பூரத்தின் நெருப்பு போல் மறைந்துவிடும். ஞானிகளும் மறை நூல்களும் இதைத்தான் முக்தி என்று பிரகடனம் செய்கின்றனர். இந்த பகுதி உள்ளது நாற்பது வரிசைகள் பதினான்கு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி இரண்டு. வரிசை பதினான்கு. நான் என்னும் முதல் நபர் இருந்தால் பிறகு இரண்டாவது மூன்றாவது நபர்கள் நீ, அவர் எல்லோரும் இருப்பார்கள். நான் என்பதன் தன்மையை பற்றி விசாரிப்பதால் நான் அழிகிறது. அதோடு கூட நீ என்பதும் அவர் என்பதும் அழிகின்றன. மிஞ்சி இருக்கும் நிலை, அதாவது வரையறை இல்லாத உள்ளமையாக பிரகாசிக்கும் நிலைதான் ஒருவரின் இயல்பான தன்மை, ஆன்மா. வரிசை இருபத்தி மூன்று. உடல் நான் என்று சொல்வதில்லை. ஆழ்ந்த தூக்கத்திலும் கூட நான் இருப்பதை பற்றி யாரும் மறுத்து விவாதம் செய்ய மாட்டார்கள். நான் வெளிப்பட்டதும் மற்ற எல்லாம் வெளிப்படுகிறது. கூர்ந்த மனதுடன் எங்கிருந்து இந்த நான் எழுகிறது என்று விசாரணை செய்ய வேண்டும். வரிசை இருபத்தி ஒன்பது. ஆன்ம ஞானம் அடைவதற்கு வழிகாட்டும் ஒரே ஒரு விசாரணை என்னவென்றால், உள்முக நோக்குள்ள மனதால் நான் என்ற சொல்லை சொல்லாமல் நான் என்பதன் மூலாதாரத்தை நாடி தேடுதலே ஆகும். நான் இது இல்லை, நான் அதுதான் என்று தியானம் செய்வது சுய விசாரணைக்கு ஒரு சகாயமாக இருக்கலாம். ஆனால் அது சுய விசாரணை ஆகாது. வரிசை முப்பது. நான் யார் என்று மனதினுள் ஒருவர் விசாரித்தால் அவர் இதயத்தை அடைந்த உடனே தன்னியல்பாக நான் நான் என்று சுயநிலை மெய்மை வெளிப்படும்போது தனிப்பட்ட நான் நாணி தலை குனிந்து விழுந்துவிடும். மெய்மையானது நான் என்று வெளிப்பட்டாலும் அது தான்மை இல்லை. அது பரிபூரணமான உள்ளமை, வரையறை இல்லாத ஆன்மா. வரிசை முப்பத்தி இரண்டு. மறை நூல்கள் நீதான் அது என்று பிரகடனம் செய்தாலும் நான் அது, நான் இது இல்லை என்று தியானம் செய்வது மனபலவீனத்திற்கு ஒரு அறிகுறிதான். ஏனென்றால் நீங்கள் எப்போதும் அது தான். செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒருவர் தாம் உண்மையில் யார் என்று ஆய்வு செய்து அதுவாகவே உறைவதுதான்.